Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், ஐபிஎல் பேசலாம், சிஎஸ்கே பேசலாம். இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. ஷெட்யூலிங் வரல, எனி மொமெண்ட் வந்துடும். அது வரும்போது அதை பற்றி பேசலாம். ஓடி போச்சு டைமு. இந்த பிகேஎல் முடிய போகுது. அதை பற்றி எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சிட்டோம். இப்போ சிஎஸ்கேக்கு வருவோம். காத்தால ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சர்ஃபராஸ் கான் எடுத்தால் நல்லாயிருக்கும்னு, தேவைப்பட்டதுன்னா. அதுக்கு நிறைய மிக்ஸ் ரியாக்ஷன் கொடுத்தீங்க, நிறைய பேர் பார்த்தீங்க. பார்க்கணுன்னு போய் டக்குன்னு பார்த்துருங்க. ஏன் எடுக்கணும்னு வேறு சொல்லியிருக்கேன். சரி, இப்போ ஏன் எடுக்கணும்? இப்போ இப்போ என்ன பேச போகிறீங்க? இன்ஜுரி. நான் காலையில் வீடியோ சொன்னேன், injury something nobody can control this except the player. Player தான் அவங்கள கான்ஷியஸாக பார்த்துக்கணும். But it's not easy. ஏன்னா எந்த விதவிதமான இன்ஜுரிலாம் வரும். ரைட், இப்போ யாரை பற்றி பேச போகிறேன்? சிவம் டூபே எஸ் இன்ஜுரி ஆகிட்டாருங்க. இன்னும் டோர்னமெண்ட்டே ஸ்டார்ட் ஆகல, அதுக்குள்ளே எப்படி இன்ஜுரி நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து ஐபிஎல் மட்டும் தான் கிரிக்கெட் நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. இப்போ ரஞ்சி ட்ராஃபி நடந்துட்டு இருக்கு. ரஞ்சி ட்ராஃபியில் மும்பைக்கு விளையாடுறாரு நம்ம இவர் சிவம் டூபே, சிஎஸ்கே பிளேயர். ரொம்ப பிரமாதமாக விளையாட்டு இருக்காங்க மும்பை. குரூப்பில் டாப் அவங்க. ஏழு குரூப் மேட்ச்சு, ஏழுத்துலேயும் அஞ்சு ஜெயிச்சாங்க, ஒன்று தோற்று ஒன்று ட்ரா. நம்பர் ஒன். இப்போ குவார்டர் ஃபைனல் வர வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு. அந்த மேட்ச்சில் அவர் இருக்க மாட்டார், ஏன்னா இன்ஜுரி ஆகிடுச்சு அவருக்கு. அண்ட் என்ன சொல்கிறது, ஃபென்டாஸ்டிக் பிளேயர், மெயின் பேட்ஸ்மேன் அவர் தான். இவ்வளோக்கும் அவங்க கேப்டன் யாரும் தெரியல, அவரும் சிஎஸ்கே பிளேயர் தான், அஜிங்கியா ரஹானே. இன்னும் ரெண்டு சிஎஸ்கே பிளேயர் இருக்காங்க அதில், ஆ ஷார்துல் தாக்கூர் அண்ட் துஷார் தேஷ்பாண்டே. ஆமாம், மெஜாரிட்டி ஆஃப் பிளேயர் அங்கே தான் இருக்காங்க. இப்போ சிவம் டூபேக்கு என்ன ஆச்சு? சஸ்டைன்ட் இன்ஜுரியா வைல் பேட்டிங். அஸ்ஸாமுக்கு எதிராக பேட்டிங் நடந்த விளையாண்டாங்க. இப்போ முடிஞ்சு போன மேட்ச்சில் ஜெயிச்சிட்டாங்க. இன்னிங்ஸ் டிஃபிட்டு இரநூத்தி எழுபது ரன் எடுத்து அதுலேயும் இன்னிங்ஸ் டிஃபிட்னா அது எந்த லட்சணத்தில் அஸ்ஸாம் விளையாடி இருக்கணும் பாருங்க. ரெண்டு வாட்டி அவங்க ஆல் அவுட்டு சீக்கிரமாகவே. நம்ம சிவம் டூபே பேட்டிங் பண்ணும்போது கிரேட் ஒன் டியரா சைடு ஸ்ட்ரெயின் சொல்லியிருக்காங்க. மோர் டீட்டெயிலாக இன்னும் தெரியல. பொதுவாகவே இந்த கிரேட் ஒன் டியர்லாம் சிக்ஸ் டு செவன் வீக்ஸ் ஆகும் ரெக்கவர் ஆக. அவ்வளோ ஈஸி கிடையாது, சும்மா ஜண்டு பாம் தடவிட்டு விளையாடலான்னு. Will take time. அதை இப்போ ஆல்ரெடி நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தெரியல எந்த அளவுக்கு இன்ஜுரி இருக்குன்னு. அப்படி அது அந்த இன்ஜுரி கொஞ்சம் மோசமாக இருந்ததுன்னா ரெக்கவர் ஆகும். ஃபுல் ஐபிஎல் இல்லைனா ஒரு அஞ்சாறு மேட்ச் கன்ஃபார்மாக மிஸ் ஆகும். ஏன்னா ஒன்றரை மாதம் தான் இருக்குது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. சிக்ஸ் டு செவன் வீக்ஸ்னால கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஆகுது பாருங்கள். And Shivam Dube is very very important player for C S K. போன சீசன் ஜெயிச்சதுக்கு இவர் one of the main reason உங்களுக்கு தெரியும். நானூற்றி பதினெட்டு ரன் எடுத்தார், முப்பத்தஞ்சு சிக்ஸ், பன்னெண்டு ஃபோர் என்னமோ. ஃபோரோட ஜாஸ்தி சிக்ஸ் அடிச்சது இவர் தான் சிஎஸ்கேக்கு. நூற்றி ஐம்பத்தஞ்சு ஸ்ட்ரைக் ரேட்டில் அடிச்சார், உங்களுக்கு தெரியும். கேம் சேஞ்சர், அவருக்கு டைட்டிலே கொடுத்தலாம், game changer. He can change the game. Left hand வேலை வேற, of late right arm fast bowling எப்போதுமே போடுவார். இப்போ போலிங் வேறு இம்ப்ரூவ் பண்ணிட்டார் அவர். ஸ்பெஷலி ஹார்திக் பாண்டியா இல்லையா, அதனால ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர். கபில் தேவ்க்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்ச யாருமே கிடையாது fast bowling allrounder. Hardik Pandya injury, I P L to I P L அவரை ஓரமாக வச்சிருவான். அதனால என்ன பண்ணாங்க, இவர் ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக விளையாட விட்டாங்க. விளையாண்டார் நம்ம சிவம் டூபே, பிரமாதமாக விளையாண்டாருங்க ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக. அண்ட் போலிங்கும் போட்டார். அவர் போலிங்கில் வந்து ஷார்ட் ரன் அப்பில் போடுவார், பிசுக் இப்படி போகும் ball, one thirty five one ஃபார்ட்டின்னு. Short run up தானே நினைப்பீங்க, அவரோட ஷோல்டர் பவர் அப்படி ஒரு பவுன்ஸ் பண்ணாலும் அப்படியே போகும், பறக்கும் பால். அது ஒரு பெரிய விஷயம். அது வேற மிஸ் ஆக போகுது. ஏன்னா இந்த ரஞ்சி டிராஃபில இப்போ விளையாண்ட அந்த அஞ்சு மேட்ச்சில் நானூற்றி ஏழு ரன் எடுத்திருக்காரு அஞ்சு மேட்ச்சில் இந்த முடிஞ்சு பண்ண ரஞ்சி டிராஃபியில்.
Specially Bihar, U P, Kerala, Bengal and அசாம்க்கு எதிராக விளையாடும் போது ரெண்டு செஞ்சுரி ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு அவர். பன்னெண்டு விக்கெட் வேறு எடுத்திருக்காரு. பேட்டிங்ல average sixty seven point eighty three. யார் ரஞ்சி ட்ராஃபி நாலு நாள் அஞ்சு நாள் கிரிக்கெட் விளையாடுறாங்களோ எல்லா ஃபார்மேட்டுக்கும் ஃபிட்னஸ் இருக்கும். பட் இது இன்ஜுரி ஆயிடுச்சு, சைட் ஸ்ட்ரெயின். அது ஒரு அன்பார்ச்சுனேட் தான். Mumbai versus Baroda quarter final இருக்குது வர வெள்ளிக்கிழமை. அது கன்ஃபார்மாக இல்லைன்ட்டாங்க. ரஞ்சி ட்ராஃபியே இனிமேல் இந்த சீசன் இல்லை, அந்த அளவுக்கு இன்ஜுரின்ட்டாங்க. அண்ட் இப்போ என்னன்னா, இப்போ வேர்ல்ட் கப்பில் வேறு ஒரு ஸ்கீம் ஆஃப் திங்ஸில் இருக்காரு. டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் நடக்க போகுது ஜூனில், உங்களுக்கு தெரியும், வெஸ்ட் இண்டீஸ் அண்ட் அமெரிக்காவில். அதில் கண்டிப்பாக இவர் தான் ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர் போவார். அங்கே போய் நீங்கள் சேப்பாக்கு மாதிரி ஸ்பின் ட்ராக்லாம் எதிர்பார்க்க முடியாது. அமெரிக்கா டெக்ஸஸ்லலாம் எல்லாம் ட்ராப் இன் பிச்சு அப்படின்னு நான் நம்பிங்க. நார்மலாக வர பிச்சு இல்லை, குழி தோண்டி அதில் பிச்சை இறக்குவாங்க, அதுதான் ட்ராப் இன். அதை பற்றி இன்னும் நான் டீட்டெயிலாக பேசுகிறேன், what is drop in பிச்சுன்னு. So இப்போ அதுக்கும் ஒரு டவுட்ஃபுல்லாக ஆக கூட வாய்ப்பு இருக்குது, தெரியல. He has to recover very fast. But Shivam Dube இல்லாதது பெரிய செட்பேக் தான் சிஎஸ்கேக்கு, உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்தியன் பேட்ஸ்மேன் அந்த மிடில் ஆர்டரில் வந்து எஃபர்ட்லெஸ் சிக்ஸஸ் ஆகட்டும், பிரமாதமாக லெஃப்ட் ஹேண்டர் வேறு, அது ரொம்ப முக்கியம். அது அது வேற. இப்போ கான்வே ருத்ராஜ் கைகோட்டோன்னா நல்ல ஓப்பனிங் பாச்சா அனுப்பு துபே வந்து டமால் டிமில் முப்பத்தஞ்சு six not a joke, tournament highest பாருங்க. ஸோ அவர் ஒரு செட்பேக் தான். இப்போ பாப்பா என்ன ஆக போகுதுன்னு. இந்த ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக விளையாண்டார்ல, ரெண்டு மேட்ச் ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சாரு, ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ரன் இந்த ஆப்கானிஸ்தானுக்கு எதிரியே அவர் விளையாடும் போது, இப்போ இன்டர்நேஷனல் கிரிக்கெட் விளையாடும் போது. ஸோ இப்போதைக்கு ஆஸ் ஆஃப் now இதுதான் news. Shivam Dube is doubtful, few matches கண்டிப்பாக மிஸ் பண்ணுவாரா சிஎஸ்கே ஐபிஎல். ஹோப் ஃபியூ மேட்சஸோட முடிஞ்சு அவர் ரெக்கவர் ஆகி வரணும். இல்லைன்னா அந்த டியர் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு போக போக தான் தெரியும். அந்த grade one tear, side strain பெரிய பெரிய பேர்லாம் சொல்லி பயமுறுத்துறாங்க. என்னன்னு தெரியல. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பற்றி சொல்லுங்கள். ரெக்கவரி பீரியட் பொதுவாக சிக்ஸ் டு செவன் வீக்ஸ் ஆகும் கிரேட் ஒன் டியராக சைட் ஸ்ட்ரெயின்னா. பாருங்க, கேஎல் ராகுல்லாம் ரெக்கவர் ஆகி தான் வந்தார். இப்போ செகண்ட் டெஸ்ட்டு தேர்ட் டெஸ்ட் விளையாடல, திரும்பி போயிட்டாங்க. ஸோ இந்த இது எப்போ வேணாலும் திரும்ப திரும்ப உங்களுக்கு தொல்லை பண்ணும். போன சீசன் ஸ்ரேயஸ் ஐயர் ஃபுல்லாகவே விளையாடல, உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஸோ சம்டைம்ஸ் இந்த அளவுக்கு தொல்லை பண்ணும். அது பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. அந்த ரெண்டு செஞ்சுரி ரெண்டு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு ரஞ்சி ட்ராஃபில், இன்ஃபார்ம் பேட்ஸ்மேன். ரைட், அன்ஃபார்ச்சுனேட் பாப்பா. Get well soon Shivam Dube, we are with you அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட வேண்டியதான் வீடியோ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பொறுமையாக தரப்புக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.